தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சிகளை பார்க்குற உங்க ஒவ்வொருத்தரையும் இயேசப்பா அதிகமாக உங்களை ஆசீர்வதிப்பாரு. இந்த நாள் ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் உபாகமம் 30:8-9 உங்க மத்தியில வாசிக்கிறேன். நீயோ மனம் திரும்பி கர்த்தரின் சத்தத்துக்கு செவி கொடுத்து நான் இன்று உனக்கு கற்பிக்கிற அவருடைய எல்லா கற்பனையின்படி செய்வாய். அப்பொழுது உனக்கு நன்மை உண்டாகும்படி உன் தேவனாகிய கர்த்தர் உன் கையில் செய்யும் எல்லா வேலையிலும் உன் கர்ப்பத்தின் கனியிலும் உன் மிருக ஜீவனிலும் பலனிலும் உன் நிலத்தின் கனியிலும் உனக்கு பரிபூர்ணம் உண்டாக செய்வார். இப்ப பாருங்க, நன்மை உண்டாகணும், பரிபூர்ணம் உண்டாகணும் நமக்கு. இது ரெண்டுமே ரொம்ப முக்கியமான விஷயம்தான். நம்ம ஒவ்வொருத்தருமே அதை தான் வந்து என்ன செய்வோம், இந்த உலகத்துல விரும்புறது. நன்மையா எப்பொழுதும் நன்மை நடக்கணும், பரிபூர்ணம் உண்டாகணும், நல்லா செழிப்பா இருக்கணும் அப்படிலாம் நினைக்கிறது உண்டு, முயற்சி எடுப்போம். ஆனா இங்க வசனம் சொல்லப்பட்டிருக்குது, நீயோ மனம் திரும்பி கர்த்தரின் சத்தத்துக்கு செவி கொடுக்கணுமா. மனம் திரும்பி என்ன செய்யணும்? மனம் திரும்புறது என்ன? ஆண்டவரோட வார்த்தையை கேட்கறதுக்கே வந்து கீழ்ப்படிஞ்சு உட்கார்றத மனம் திரும்புறது தான் முதல் பாயிண்டே தான். ஏன்னு சொன்னா அவருடைய வார்த்தையை கேட்கறதுக்கு ஒரு வாஞ்சை உண்டாகணும், ஒரு தாகம் உண்டாகணும், ஒரு விருப்பம் உண்டாகணும். அப்ப ஆண்டவருடைய சத்தத்தை கேட்கறது எங்கே கேட்கலாம்? தேவ சமூகத்துல, தேவ ஆலயத்துல கேட்கலாம், பிரசங்கம் பண்ற இடங்கள்ல அவருடைய சத்தத்தை கேட்கலாம், அல்லது அவருடைய சமூகத்துல நம்ம காத்திருந்து நம்ம ஜெபிக்கும் பொழுது அவருடைய மெல்லிய சத்தத்தை நம்ம கேட்கலாம். இப்ப இப்படிப்பட்ட அப்ப வந்து என்ன செய்யணும்? அப்ப ஆண்டவர்கிட்ட நம்ம உறவாட வேண்டியதா இருக்குது, ஆண்டவர்கிட்ட நம்ம நெருங்க வேண்டியதா இருக்குது. அவர் சத்தத்துக்கு நம்ம செவி கொடுக்கும் பொழுது, நம்ம மனம் திரும்பி வரும் பொழுது, நான் வந்து இவ்வளவு நாளுக்கெல்லாம் நான் வந்து ஆண்டவரோட பின்னாலதான் போய்க்கிருந்தேன், கொஞ்சம் நழுவி தான் போய்க்கிருந்தேன், நான் வந்து அதிகமா கீழ்ப்படியாதபடி நான் வேலை வேலையில தான் ஓடிக்கிருந்தேன், நான் அங்கே இங்கே தான் போய்க்கிருந்தேன், ஆண்டவருக்கு எனக்கும் நெருக்கம் கொஞ்சம் கம்மியா இருக்குது, நான் வந்து இனி நான் வந்து நான் ஒழுங்கா நான் வந்து ஆண்டவருடைய சத்தத்தை நான் கீழ்ப்படிவேன், ஆண்டவருடைய சத்தத்தை நான் கேட்பேன், நான் கீழ்ப்படிவேன், தேவ சமூகத்துல வர்றதை இது மனம் திரும்புறதை முதல் மனம் திரும்புறது இந்த ஆண்டவர் ரொம்ப விரும்புவார். அப்ப மனம் திரும்பி ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டு கீழ்ப்படியும் பொழுது அவர்களுக்கு என்ன செய்யும்? அப்படிப்பட்டவர்களுக்கு ஆண்டவர் நன்மையானதே செய்வார்கள். அது மட்டும் இல்ல, அவங்க செய்யற வேலைகள் இது அதே போல விவசாயங்க, நிலத்தின் கனிகள், இதுல எல்லாம் வந்து ஆடு மாடுகள் எல்லாத்துலயும் என்ன செய்யும்? பலன் உண்டாகும்.
பரிபூர்ணம் உண்டாகும். எல்லாம் பரிபூர்ணம் உண்டாகும். எந்த ஒரு சேதம் இல்லாதபடி நல்லா செழிப்பு உண்டாகும். அப்ப செழிப்பு உண்டாகணும், நன்மை உண்டாகணும் சொன்னா கர்த்தருடைய சத்தத்துக்கு நம்ம கீழ்ப்படியணும். கர்த்தருடைய சத்தத்தை நம்ம கேட்கணும். அப்ப கீழ்ப்படிஞ்சு மனம் திரும்பி அவருடைய சத்தத்துக்கு நம்ம செவி கொடுக்கும் பொழுது ஏசப்பா சந்தோஷப்பட்டு நன்மையானதே செய்து கொண்டே இருப்பார் உங்களுக்கு. உங்க வாழ்க்கையில உங்களுக்கு ஆண்டவர் வந்து உங்களுடைய வாழ்க்கையில நீங்க செய்யற எல்லா வேலைகளையும் பரிபூர்ணம் உண்டாகும்படி ஆண்டவர் கிரியை செய்வார். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. ஆண்டவரே, இந்த வார்த்தையை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை ஒவ்வொருத்தரையும் தனித்தனியா பேர் பேரா தொட்டு நீங்க ஆசீர்வதிங்க தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே, சற்று ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் விட்டு ஆண்டவரே அப்பா வேலையை ஆண்டவரே விஷயங்களை அங்கங்கமா ஓடிக்கொண்டிருக்கலாம். ஆண்டவரே, உங்க கிட்டைக்கு நெருங்க முடியாம இருந்திருக்கலாம். உம்முடைய சத்தத்துக்கு ஆண்டவரே அப்பா செவி கொடுக்க முடியாம இருந்திருக்கலாம். அந்த தடைகளெல்லாம் நீக்கி போட்டு ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். இன்று முதல் உங்க கிட்டைக்கு நெருங்கி வர உதவி செய்யுங்க. செவி கொடுக்கிற உங்களுடைய பிள்ளைகளை ஒவ்வொருத்தரையும் ஆண்டவரே பரிபூர்ணத்தினால நிரப்புங்க, ஆசீர்வதிங்க ஏசப்பா. நன்மை உண்டாகட்டும் ஐயா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரப்பா. ஏசப்பா, உங்க பிள்ளைகளா இருக்கிற ஒவ்வொருத்தரையும் ஆண்டவரே, உமக்கு செவி கொடுக்கிற ஒவ்வொருத்தரையும் ஆண்டவரே நன்மை உண்டாகட்டும் அப்பா. ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையில நன்மை உண்டாகட்டும் ஆண்டவரே, பரிபூர்ணம் உண்டாகட்டும் ஆண்டவரே. உங்க பிள்ளைகளை ஆசீர்வதிப்பதே ஆண்டவரே உமக்கு பிரியம் அப்பா. ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி தகப்பனே. எல்லாரையும் ஆசீர்வதிங்க, தேவைகளை சந்திங்க ஆண்டவரே. இதனால கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரப்பா. ஆண்டவரே, வியாதி படுக்கையில இருக்கிறவர்கள் நல்ல சுகமெல்லாம் ஆரோக்கியத்தை கொடுங்க தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம். ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம். பிறந்த நாளை சந்திக்கிற பிள்ளைகளை, பெரியவர்கள் எல்லாரையும் ஆசீர்வதிங்க. திருமண நாளை சந்திக்கிற சகோதரன் சகோதரிகளை தேவன் ஆசீர்வதிங்க. இந்த வருஷம் அவர்களுக்கு ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யுங்க தகப்பனே. விவசாயிகளை தேவன் ஆசீர்வதிங்கப்பா. மீனவர்களை தேவன் ஆசீர்வதிங்கப்பா. ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்யா. கஷ்டத்திலே, நஷ்டத்திலே, நெருக்கத்திலே ஆண்டவரே, கஷ்டம் ஆண்டவரே, கண்ணீரும் பாதையில் ஆண்டவரே, கண்ணீரோடு இருக்கிற ஒவ்வொருத்தரையும் ஆண்டவரே, இந்த நாள் உமக்கு செவி கொடுக்க, உம்முடைய வார்த்தைக்கு செவி கொடுக்க, உம்முடைய பாதத்துல காத்திருக்க ஆண்டவரே நீங்க உதவி செய்யுங்க. அப்பொழுது அவருடைய வாழ்க்கையில ஆண்டவரே பரிபூர்ண நன்மை உண்டாகும் தகப்பனே. பரிபூர்ணமான ஆசீர்வாதங்கள் ஆண்டவரே உண்டாகும் தகப்பனே. அதை உம்முடைய பிள்ளைகள் இந்த நாளில் நீர் பேசி அவர்களை வழி நடத்துங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. எல்லாரும் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. பரிசுத்தவான்களை, ஊழியக்காரர்களை கூட தெய்வமே உமக்கு ஸ்தோத்திரம், நாளில் ஆசீர்வதித்து பயன்படுத்த அவர்களுக்கு பாதுகாப்பு உண்டாகட்டும், கிரியை செய்யும். அவர்கள் செய்கிற ஊழியங்களே பரிபூர்ணம் உண்டாகட்டும் தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம். நன்மை உண்டாகட்டும். அவர்கள் செய்கிற எல்லா ஊழியத்திலும் நன்மை உண்டாகட்டும். இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிக்கணும். நன்மைக்கு எதுவாக எடுத்து பயன்படுத்துங்க ஆண்டவரே. தெய்வமே உமக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே.